இன்றைக்கி நம்ம சேனலில் டீ லவர்ஸ்க்கெலாம் ரொம்ப விருப்பமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு எள்ளுருண்டை மாதிரியே இருக்கிற இந்த இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மசாலா உருண்டை. இதில் ரெண்டு உருண்டை எடுத்து போட்டோன்னா சூப்பராக ஒரு டீ ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து நிறைய ஹெல்த்தியான அதே மாதிரி நல்லா வாசனையான பொருட்கள்லாம் நிறையவே இருக்குது. என்ன என்னன்னு பார்த்துடலாமா? இப்போது இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த இவ்வளோ பெரிய சைஸு இஞ்சி எடுத்திருக்கேன். எனக்கு இது அளவு தெரியலை, பத்து கிராம் இல்லைனா பதினஞ்சு கிராம் இருக்கும். அடுத்ததாக சோம்பு, ஏலக்காய், சுக்கு, பட்டை, ரோஜா இதழ், மிளகு, மல்லி, இது எல்லாம் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கலாம். இஞ்சியை இந்த மாதிரி பெரிய துருவலில் வச்சு சீச்சு எடுத்துருக்குங்க. அடுத்ததாக இப்போது கருந்துளசி, நான் வீட்டில் வந்து மாடி தோட்டத்தில் வந்து இந்த கருந்துளசி வந்து வளர்க்குறேன். இதில் வந்து அந்த காஞ்ச பகுதி, அந்த கருந்துளசியில் பார்த்தீங்கன்னா அந்த விதை வந்து காஞ்சி போயிருக்கும். அந்த பகுதியையும் அதுக்கப்புறமா அது ஒரு ரெண்டு மூணு கொத்து கருந்துளசியுமே நான் இதோட சேர்க்க போகிறேன். கருந்துளசி இது பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்பவே நல்லது. இப்போ துளசியை பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையுமே இதில் வறுத்துடலாம். ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, வெறும் பேனில் மட்டும் வறுத்து எடுத்துடலாம். முழு மல்லி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை முதல்ல இதோட சேர்த்து வறுத்துடலாம். மல்லி ஓரளவுக்கு வறுப்பட்டதும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பதினஞ்சு ஏலக்காய் நல்லா வாசனைக்காக, பட்டை வந்து ஒரு ரெண்டு மூணு துண்டு சின்ன சின்ன பீஸாக எடுத்திருக்கேன். அடுத்ததாக கிராம்பு வந்து ஒரு ஏழு எட்டு கிராம்பு சேர்த்தா போதும். இது எல்லாத்தையுமே இப்போ வந்து ஒன்றாவே வறுத்துடலாம். முதல்ல மல்லியை வந்து ஓரளவுக்கு நல்லா சூடு வர வறுத்ததுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வறுத்துடலாம். அடுத்ததாக இப்போ இதில் வந்து காஞ்ச ரோஸை இதில் சேர்த்துடலாம். நான் வந்து பன்னீர் ரோஸ் வாங்கி வீட்டிலையே வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா இந்த மாதிரி டீ ரெசிபி அப்புறம் பிரியாணி மசாலா அரைக்கும் போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக அதில் சேர்த்துடலாம். அடுத்தது சுக்கை இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். நான் வந்து சுக்கு வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு நிறையா பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு பீஸ் கூட சேர்த்து எடுத்துங்க.
அடுத்ததாக துளசி, துளசியோட இலை, துளசி வந்து அந்த விதை, இது வந்து காம்போடையே சேர்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து துளசி பார்த்திங்கன்னா இலை, விதை, அதுக்கப்புறம் காம்பு எல்லாமே ரொம்ப சத்தானது தான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துடலாம். இந்த மசாலா சாய் பார்த்திங்கன்னா வடநாட்டிலலாம் ரொம்பவே ஸ்பெஷல் தான். இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்டாச்சு. இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சு மிக்சியில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இப்போது இஞ்சி துருவலை இதோட சேர்த்து அப்படியே வந்து இஞ்சி துருவல் வந்து அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் வதக்கிடலாம். அதே கடாயில். இதுக்கும் ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்கவே தேவையில்லை. ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த இஞ்சி துருவல் அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் லேசாக வறுத்துக்கிட்டால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் இதில். இது வந்து நாட்டு சர்க்கரை மெல்ட் ஆகி நல்லா இலக்கம் கொடுத்ததும் நம்ம வந்து இது எல்லாத்தையும் உருண்டை பிடிக்கணும். அதனால நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஓ நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கூட வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி சேர்த்துருங்க. அது வந்து சுகர் வந்து இது இலக்கம் கொடுக்கறதுக்காக மட்டும்தான். ஆனால் இது கரெக்டான சுகராக இருக்காது. நம்ம இதை வச்சு டீ போடும்போது அது நமக்கு தேவையான சுகரை சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ வந்து சர்க்கரை வந்து நல்லா இலக்கம் கொடுத்ததும் ஏற்கனவே நம்ம வறுத்து பொடி பண்ணதை இதோட சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் அடுப்பை மாற்றிட்டு இப்போ வந்து இதை அப்படியே வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து எல்லாம் உருண்டு திரண்டு வந்துருச்சு. இப்படி உருண்டை பிடிச்சி பார்த்தா உருண்டை பிடிச்சி வர ஸ்டேஜில் அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒன்றா ஒரு ரெண்டு வதக்கு மட்டும் நான் வதக்கிக்கிறேன். கொஞ்சம் லேசாக பிசு பிசுப்பு தன்மை இருந்துச்சு இந்த நாட்டு சக்கரை சேர்த்ததுனால. அவ்வளோதான். இது வந்து லேசாக சூடு இருக்கும்போதே உருண்டை பிடிச்சிடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வெளியில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு சூடுலேயே இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். நான் வந்து ஒரு மோல்டு ஒன்று புதுசாக வாங்கியிருந்தேன். சரி ஏதாவது ஒரு டிசைன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோல்டில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். பட் அந்தளவுக்கு டிசைன் வரலை. ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது ரவுண்ட் ரவுண்டாக உருண்டையுமே கூட பிடிச்சி வைக்கலாம். நான் தான் கொஞ்சம் ஏதாவது டிசைன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மோல்டுலையுமே ஃபிட் பண்ணி பார்த்தேன்.
நம்ம ரெடி பண்ண மசாலா சாய் உருண்டையை ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே காய வச்சாச்சு. இதை பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சதும் தூக்கி ஒரு ப கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து நல்லா வறுத்துட்டோம். இப்போ இந்த மோல்டில் வந்து டிசைனையும் கொஞ்சம் பார்த்துடலாம். அந்தளவுக்கு செட் ஆகலை. ஏன்னா இது வந்து ஜெல்லி சாக்லேட் இந்த மாதிரி உள்ள மோல்டு தான். ஏதாவது ஒரு டிசைன் கிடைக்குன்னு பார்த்தேன். அதில் இது ஓரளவுக்கு இப்படி தான் வந்தது. மசாலா சாய் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இவ்வளோ பொருட்கள் போட்டிருக்கோமே, இது வந்து பால் ஊற்றுனா தெரிஞ்சு போயிடாதான்ட்டுன்னு. அதனால இதில் வந்து நான் டீயுமே போட்டு காட்டுறேன். ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த நம்ம சாயை வந்து மசாலா சாய் உருண்டையை வந்து அப்படியே வந்து கொதிக்க விடணும். ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது இதில் ஒரே ஒரு உருண்டை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து மூணு கப்பு பாலுக்கு உள்ளது. நல்லா உங்களுக்கு காரம் வேணும்னா ரெண்டு இல்லாட்டி மூணு உருண்டை சேர்த்துக்குங்க. இது வந்து லைட்டான காரமாக தான் இருந்துச்சு. நான் போட்டு குடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு அது வந்து இன்னும் ஒரு ரெண்டு உருண்டை சேர்த்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இதை வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்ல வாசனையான மசாலா சாய் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட பால் தெரியவே இல்லை. அதனால தான் பால் டீயுமே போட்டு காமிச்சிட்டேன். எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா நம்ம மசாலா எல்லாம் நல்லாவே வறுத்தாச்சு. இந்த மாதிரி மசாலா உருண்டை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட டக்குன்னு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு உருண்டையை கொதிக்க விட்டுட்டு பால் ஊற்றி ஒரு ஸ்பெஷல் மசாலா சாய் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது வடநாட்டில் ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.